இருக்கிற உண்மையை நீங்க சொல்லுங்க. ஒரு சாதாரண ஒரு மக்களா சொல்லுங்க. ஒரு மரங்கள் மாநாடு நடத்துறாரு, தண்ணீர் மாநாடு நடத்துறாரு, ஆடு மாடுகள் மாநாடு நடத்துறாரு. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இது ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு அழகா?
நீங்க அந்த கேள்வியை கேட்கும் போது சிரிச்சுக்கிட்டே தான் கேட்கீங்க.
பிரேமலதா அவர்கள் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து எங்களோட முதுகில குத்திட்டாரு, எம்பி சீட் தரேன்னு சொல்லி. கூட்டணி கட்சியில தான் சார் இருந்தீங்க.
மத்தபடி எங்க எடப்பாடியார சொல்ற அளவுக்கான தகுதி தமிழ்நாட்டுல எந்த தலைவருக்கும் இல்லை. கனிமொழி கூட்டத்துல இருந்தா ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் போனதாக சொல்லி அவங்கள பிடிச்சு அடிச்சிருக்காங்க. கனிமொழி அவர்களுக்கு ஒரு நீதி, எடப்பாடி அவர்களுக்கு ஒரு நீதியா?
கடந்த சில நாட்களாகவே அதிமுகவுக்கும் திரு செங்கோட்டையன் அவர்களுக்குமே ஒரு முரண்பாடான ஒரு இது இருந்துச்சு. ஏன்னா எந்த ஒரு இதுலயும் கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி.
நீங்க சொல்ற மாதிரி ஒரு முரண்பாடோ ஒரு பிணக்கமா இருந்த மாதிரி இதுவரைக்கும் வெளி உலகத்துக்கு தெரியல. இப்படி இந்த மீடியாக்கள்ல ஒரு தோற்றத்தை உருவாக்க முயல்றாங்க. இதெல்லாம் வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒன்று. யார் வந்து பணி நிரந்தரம் பண்ணுவேன்னு சொல்றாங்களோ, இன்னைக்கு தூய்மை பணியாளருங்கிற ஒரு சாதாரண ஆட்கள் கிடையாது. அவங்க இல்லைன்னா நா தமிழ்நாடே நாசமா போயிடும். அப்பாவும் மகனும் சேர்ந்து உட்காந்து கூலி படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க கூலிக்காக போராடிக்கிட்டு இருக்கிற இடத்துல இவங்க கூலி படத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப எவ்வளவு ஒரு மோசமான ஸ்டாலின் மக்கள் மீது என்ன அக்கறை இருக்கு.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பது வழக்கறிஞர் மந்திரமூர்த்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார். வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார். சார் இன்னைக்கு வந்து ஆக்சுவலா வந்து அதிமுகவின் மூத்த உறுப்பினர் மற்றும் முன்னாள் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் அவர்களை வந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து வருகின்ற ஐந்தாம் தேதி மனம் விட்டு பேச போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. என்ன சார் நீங்க எல்லா பேரும் என்ன எதிர்பார்க்கலாம்? ஏன்னா ஒரு மூத்த ஒரு அமைச்சர், அதுக்கப்புறம் வந்து ஒரு இருக்கிறதுலயே அதிமுகவின் ஒரு சிறந்த நிர்வாகி, அம்மாவுக்கு வந்து மிகவும் நெருக்கமானவர், அவரு இந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னா இது என்ன சார்? கடந்த சில நாட்களாகவே அதிமுகவுக்கும் திரு செங்கோட்டையன் அவர்களுக்குமே ஒரு முரண்பாடான ஒரு இது இருந்துச்சு. ஏன்னா எந்த ஒரு இதுலயும் கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி. என்ன காரணம் சார்? அவர் என்ன சார் பேச போறாரா இருக்கும்?
கரெக்ட். ஃபர்ஸ்ட் என்னன்னா, நம்ம அண்ணன் செங்கோட்டையன் வந்து அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட புரட்சி தலைவர் காலத்துல, புரட்சி தலைவர் அம்மா காலத்துல, புரட்சி தமிழ் எடப்பாடியார் காலத்துல இருக்காரு. அவர் ஒரு மூத்த நிர்வாகி மட்டுமல்ல, மிக ஒரு சிறந்த நிர்வாகியும் கூட. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இது வரைக்கும் தோல்வியிடாத ஒரு எம்எல்ஏ. அவர் கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண் பல ஆண்டுகளாக அந்த தொகுதியில தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வர்றாரு, கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில. சோ அண்ணன் அவர்கள் வந்து எனக்கு தெரிந்தவரை வந்து இது ஒன்றும் அப்படி ஒன்றும் அவர் ஒன்றும் மன நெருக்கத்துல இருந்த மாதிரி சொல்ல. பொதுவா பேட்டியாளர்கிட்ட கே கூட்டு எல்லாம் நீங்க செய்தியாளர்கிட்ட கேட்கீங்க, அவங்க முயற்சியில என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேச போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னோட மனசுல அவர் மனசுல என்ன இருக்குன்னு ஒரு அதிமுக தொண்டரை நான் என்ன எதிர்பார்க்கறேன்னா, தற்போது வந்து மிக பிரமாதமாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கழகத்தை தொண்டர்களையும் கண்மணி போல், இரண்டு கோடி தொண்டர்களையும் கண்மணி போல் காத்துக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு செயல்லையும் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆளுமையும் அவரோட ஒவ்வொரு செயலையும் நம்ம எடப்பாடியார்ட்ட பார்க்க முடியுது. இப்படி அது சார்ந்த கருத்துக்களை தான் அவர் தெரிவிக்க வாய்ப்பு இருக்கிறதாக நான் கருதுனேன். மற்றபடி அவருக்கு என்ன அப்படி ஒண்ணும் எங்க கட்சியில இருந்து எந்த விதமான, ஏன்னா அவரே அவருக்கு ஆலோசனை வழங்குற அளவுக்கு இங்க நிர்வாகிகள், அவரே மூத்த நிர்வாகி தான், எல்லாத்துக்குமே மக்களுக்கும் தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும். அப்படிங்கிற பட்சத்துல அவரு என்ன, அவரு ஒண்ணும் இல்லையே, அவர் தான் முன்னின்று எல்லாத்தையும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க அப்ப இருந்து இப்ப வர. மற்றபடி இதுல ஒண்ணும் முரண்பாடு இருக்காதுன்னு நாங்க கருதுறோம்.
கண்டிப்பா சார். சார், எடப்பாடி அவர்களுக்கும் செங்கோட்டையன் அவர்களுக்கும் ஒரு ஒரு ஆறு மாத காலத்திற்கு முன்பு அவ்வளவு ஒரு நெருக்கமா இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு ஒரு இடைவெளி இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஒரு மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு ஒரு ஒரு சந்தேகம். இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? உண்மையிலே இந்த ஒரு இடைவெளி ஒரு பேச்சுவார்த்தையே இல்லாம இருந்துச்சு இல்ல சார்?
இப்படி சொல்ல முடியாது. அவர் வந்து என்ன ஒவ்வொரு தடவையும் நம்ம தலைமை கழகத்தில் நடந்த நிகழ்ச்சிக்கு எல்லாத்தையும் கலந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு நிகழ்வுலையும் நம்மளுடைய கட்சி நிகழ்வுல கலந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுபோல எந்த எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் அண்ணனும் அவர்கள், புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்களும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் கலந்து ஆலோசித்து தான் இந்த ஒரு அவங்களுக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலை தான் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி ஒரு முரண்பாடோ ஒரு பிணக்கமா இருந்த மாதிரி இதுவரைக்கும் வெளி உலகத்துக்கு தெரியல. அப்படி இந்த மீடியாக்கள்ல ஒரு தோற்றத்தை உருவாக்க முயல்றாங்க. ஏற்கனவே நாங்க ஜெயிக்கிறது புரட்சி தமிழர் பொற்கால ஆட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போகுது. அதுக்கு எந்தெந்த விதத்துல வந்து இந்த திமுக வந்து செய்தி நிறுவனங்களை கையில வச்சுட்டு எப்படியெல்லாம் ட்விஸ்ட் பண்ணி விடலாம், எந்த விதமான முரண்பாடுகளை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கெட்ட நோக்கத்துல அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது கூட இதுல ஒரு பேக்கப்பா இருக்கலாம். அவரு மனம் திறந்த பிறதான் உண்மையில என்னன்னு தெரியும். அவர் மனம் திறந்தாலும் உண்மையாவே அவரும் அண்ணன் அவர்களும் மிக ஒரு நெருக்கமான இதுலதான் இருக்காங்களே தவிர அந்த மாதிரி ஒரு பிணக்கு இருந்த மாதிரி இதுவரைக்கும் எந்த விதமான இதுவும் தெரியல.
சார், உயர் திரு ஓபிஎஸ் அவர்களும் சரி, சசிகலா அவர்களும் சரி, அதிமுக ஒன்றுபட்டால் மட்டுமே திமுக என்கிற தீய சக்தியை வீழ்த்த முடியும்னு சொல்றாங்க. இவங்க வந்து ஒரு சூசகமா சொல்றாங்கல்ல சார், எங்களையும் சேர்த்துக்குங்க, எங்களால முடியல, எங்களுக்கு வந்து ஒரு தோல்வி பயம் வந்துருச்சு, நாங்க தனியா நின்று போராட முடியாது, அதனால எங்களோட தாய் கழகத்தோட நீங்க வந்து நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் நம்ம எல்லா பேரும் சேர்ந்து போராடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூச்சகமா சொல்றாங்க. ஓபிஎஸ் அவர்களும் சரி, சசிகலா அவர்களும் சரி, ஒன்றிணைந்து பாடுபட்டால் மட்டுமே அந்த ஒரு அதிமுகவை நம்ம வந்து திருப்பி கொண்டு வர முடியும் அப்படின்னு. வாய்ப்புகள் இருக்கா சார்?
கண்டிப்பா நான் என்ன சொல்றேன், இப்படி சொல்றாரு ஓபிஎஸ் நீங்க சொல்றீங்க. ஓபிஎஸ் கிட்டத்தட்ட மூணு முறை போய் முதல் விடியா திமுக ஆட்சி அம்மாவனுடைய நிரந்தர எதிரி திமுக தலைவர் இப்போதைய இருக்கிற ஸ்டாலினை போய் பார்த்திருக்காரு. ரகசியமா பல முறை சந்திச்சிருக்காரு. அவரை நேரடியா போய் சந்திச்சுட்டு அவர்கிட்ட போய் கேட்டா அரசியல்ல எதுவும் நடக்கலாம்னு சொல்றாரு. ஓபிஎஸ் அவர்கள் அவர் மூன்று முறை முன்னாள் முதல்வராக இருந்திருக்காரு, அம்மாவோட நெருக்கமா இருந்ததாக சொல்றாரு. அவர் எப்படி போய் மு க ஸ்டாலினை வந்து சந்திச்சுட்டு அரசியல்ல எது வேணாலும் நடக்கலாம்னு சொல்லலாம். அடுத்தாப்புல பாத்தீங்கன்னா நம்ம விஜய் நேற்று ஒரு பேட்டியாளர் கேட்காங்க, நீங்க விஜய் கட்சியில சேர வாய்ப்பு இருக்கா கூட்டணியிலன்னு, எதுவும் நடக்கலாங்காரு. இப்படி அவர் வந்து அவர் தொடர்ந்து அவரோட செயல்பாடுகள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்து தொடர்ந்து எதிரான மனநிலை தான் இருக்கு. ஆரம்ப காலத்துல இருந்து அம்மா அவர்கள் மறைவில் இருந்து அப்போ நம்ம இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து நின்னாரு, ஃபர்ஸ்ட்ல தர்ம யுத்தம் நடத்தினாரு. அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம கட்சியை தோற்கடிக்கணும்னு செயல்படுறாரு. இப்ப கூட பார்லிமெண்ட்ல இருந்து தனிச்சுதான் நின்னாரு. இவர் தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான ஒரு மனநிலை தான் ஓபிஎஸோட செயல்பாடு இருக்கு. அதனால அவர் எப்படி சேர்க்க முடியுங்கிறது நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் தலைமை கழக நிர்வாகிகள் தான் முடிவு பண்ண முடியும். அதுல வந்து நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அவரோட எண்ணங்களை பொறுத்தவரை அவர் வந்து நம்ம எதிரி கட்சியான ஜென்ம துரோகி திமுகவோட கைகோர்த்துக்கிட்டு இருக்காரு. அது எந்த விதத்துல நியாயம் சொல்லி தமிழக மக்களும் கேட்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் வந்து அவரை
இல்ல சார், இந்த கேள்வி வந்து செய்தியாளர்கள் வந்து கேட்டிருக்காங்க. அரசியலில் நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாது அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க.
உம்
அதுதான் ஒரு பேசிக் கான்செப்ட். அரசியல்ல யாருக்கு யாரும் நண்பனும் கிடையாது. பாஜகவும் திமுகவுமே கூட்டணி வச்சிருக்காங்க, இருந்திருக்காங்க.
இருந்திருக்காங்க. கரெக்ட்,
அப்படிங்கிற ஒரு பாரபட்சத்துல ஒரு சேருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா? அந்த ஓபிஎஸ் அவர்களோட டீம் வந்து அதிமுகவோட ஒரு கை கோர்த்து கை கோர்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
நூத்துக்கு நூறு வாய்ப்பு இருக்கு. ஓபிஎஸ் ஒன்னும் வழி இல்லைன்னா நேரா திமுக தான் போய் அவரும் ஒரு பையனும் சேர போறாங்கன்னு மீடியாக்கள்லையும் ரகசியமான அந்த நியூஸ் யூடியூப் சேனல்கள்லையும் வெளிவந்துகிட்டு இருக்கு. மேபி அவங்க ரெண்டு பேரும் திமுக சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னுடைய கருத்து என்னன்னா, ஓபிஎஸ் கூட இருக்கிற உண்மையான அதிமுக தொண்டர்கள் அவங்க எல்லாருமே வந்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் முன்னிலையில வந்து ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அவங்கள வந்து எடப்பாடியார் அன்றைய சொன்னதுதான், ஓபிஎஸ் தவிர அனைவரும் வந்து ஜாயின் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டு. அதனால இவங்க எல்லாம் வந்து சேர்ந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு நல்லது. இல்ல இந்த ஓபிஎஸ் கூட போய் திமுக சேர்ந்தாலும் அவங்களோட விருப்பம்.
கண்டிப்பா சார். சார் தொடர்ந்து எடப்பாடி அவர்களுடைய கண் பார்வை தென் மாவட்டங்கள் மேலேயே இருக்கே சார். கடந்த ஒரு சில நாட்களாக ஒரு மூணு ஒரு மூன்று மாதம் காலமாக ஒரு இரண்டு மாத காலமாக வந்து அதிகப்படியான பார்வை வந்து தென் மாவட்டங்கள் அந்த சுற்றுப்பயணங்கள் மட்டும்தானே சார் இருக்கு. இது எதை சார் குறிக்குது, என்ன காரணத்துக்காக?
தென் மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் மட்டும் இல்ல, புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் கடந்த தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் சொல்லிட்டு ஒரு பெரிய விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட பத்தாயிரம் கிலோமீட்டர் வந்து நட வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நூத்தி பதிமூணு தொகுதி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்களை சந்திச்சிருக்காங்க. அது தென் தமிழ்நாட்டுன்னு இல்ல, எல்லா பகுதியிலுமே அவருடைய எழுச்சி பயணம் மிக எழுச்சியோட இருக்கு. தொண்டர்கள்லாம் திரும்பவும் அம்மா அவர்களே வந்தது மாதிரியும் எம்ஜிஆர் அவர்கள் காலத்துல கட்சி இருந்த மாதிரியும் பாமர மக்கள் பேசிக்கிறாங்க. நீங்களே எங்களுடைய அந்த ஒவ்வொரு மீட்டிங் அந்த அவரை புரட்சி தமிழ் எடப்பாடி அவர்கள் நின்று பேசுற ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்க, லட்சக்கணக்கான மக்கள் தன்னெழுச்சியா வந்து கலந்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும் போதுல மீண்டும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய ஆன்மா வந்து எங்களோட இருந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து புரட்சி தமிழருடைய பொற்கால ஆட்சி, அம்மாவின் ஆட்சி மலர்றதுக்கான ஒரு முன்னோட்டமா தான் நாங்க இதை பார்க்கிறோம். அவர் தென் மாவட்டம் வட மாவட்டம் அப்படி இல்லை, அவர் எங்கு சென்றாலும் அவருக்கு செல்வாக்கு தான், எங்க போனாலும் கூட்டம் தான். அவர் குறிப்பிட்டு இது இங்கதான் வரணும் அப்படி எதுவுமே இல்லை, எங்க வந்தாலும் அவருக்கு செல்வாக்கு தான். அவர் சென்ற இடமெல்லாம் செல்வாக்கு எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு.
சார், இப்ப ஒரு இரண்டு நாட்களுக்கு சரி ஒரு கரண்ட் இதுல வந்து துப்புரவு பணியாளர்கள் வந்து சாக்கடிச்சு இறந்திருக்காங்க. இன்னைக்கு தற்போதைய செய்தி என்னன்னா, ஒரு கழிவுநீர் தொழிலாளி வந்து இன்னைக்கு தண்ணிக்குள்ள இறந்து இறந்திருக்காங்க, விழுந்து இறந்திருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு இது என்ன? சட்டம் ஒழுங்குல இன்னைக்கு திமுகவின் நிலைப்பாடு எப்படி இருக்கு? குறிப்பாக இந்த துப்புரவு தொழிலாளர்களோட பிரச்சனை வந்து கடந்த சில நாட்களாகவே நம்ம காதுக்கு வந்துகிட்டே இருக்கு. ஒண்ணு இறக்குறாங்க, ஒண்ணு போராட்டம் பண்றாங்க, அப்படி இல்லையாட்டியா கழிவு நீருக்குள்ள போய் இறக்குறாங்க. வரும் சில காலங்கள்ல மழைக்காலமா இருக்கு. இதுக்கு நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
இந்த விடியா திமுக ஆட்சி நிர்வாகம் இருக்குல்ல, நம்ம அவர் தலைவர் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் அவர் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில வந்து தூய்மை பணியாளர்களை வந்து கண்டிப்பாக வந்து பணி நிரந்தரம் பண்ணுவோம்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. அவர் சொன்னதை ஒரு நாளும் செஞ்சதில்லை. இப்ப கடந்த காலத்துல கூட பாத்தீங்கன்னா நம்முடைய சென்னையில ரிப்பன் மாளிகை ரிப்பன் மாளிகை முன்னாடி வந்து தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய நியாயமான கோரிக்கையை கேட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை அவங்களுடைய திமுக சேர்ந்து ஒரு நிர்வாகியை வச்சு உயர்நீதிமன்றத்துல ஒரு ரிட்டை போட்டு அவங்களுடைய ஆட்களை வச்சு செட் பண்ணி அவங்கள வந்து இரவோடு இரவாக, இதெல்லாம் வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒன்று. யார் வந்து பணி நிரந்தரம் பண்ணுவேன்னு சொல்றாங்களோ, இன்னைக்கு தூய்மை பணியாளருங்கிற ஒரு சாதாரண ஆட்கள் கிடையாது. அவங்க இல்லைன்னா நான் தமிழ்நாடே நாசமா போயிடும். அந்த அளவுக்கு தூய்மை பணியாளர் தன்னுடைய வாழ்வே அர்ப்பணிச்சிருக்காங்க. கொரோனா காலத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த தூய்மை பணியாளர்கள் தான் முன்கள முன்கள பணியரா இருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய உயிரையும் துச்சமா பணியை வச்சு தம் மக்களை காப்பாத்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து இவங்க என்ன சொன்னாங்க தேர்தல் அறிக்கையில, கண்டிப்பாக தூய்மை பணியாளர் பணி நிரந்தரம் பண்ணுவோம்னாங்க. ஆனா அவங்க பண்ணவே இல்லை. கடந்த மாநகராட்சி கூட்டத்துல கூட நான் கேள்வியா எழுப்பினேன், இந்த மாதிரி தேர்தல் அறிக்கையில எங்களுடைய மேயர்கிட்ட கேட்கும். அதுக்கு அவர் சரியா தூத்துக்குடி மாநகராட்சியில தேர்தல் அறிக்கையில் நீங்க சொல்லியிருக்கீங்களா தூய்மை பணியாளர்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பணியாளர்கள் ஒர்க் பண்றாங்க, நான் என்னோட மான அது கேட்க வச்சா அவர் அது மலுப்பலான பதிலா தான் இருக்கு. இவங்க வந்து ஃபுல்லாமே தனியார் மயமா தான் ஆக்குறாங்க. இவங்க வந்து ஒன்னும் அரசு சார்ந்த இதுவே கிடையாது. இவங்க வந்து தனியார் மயமாக்கல்ல தான் இருக்காங்க. ஏன்னா கான்ட்ராக்டர் அவருடைய சபரீசன் அவர்களுக்கு சார்ந்தவர்களுக்கும் அவங்களுடைய கூட்டணிகளுக்கும் அந்த தூய்மை பணியாளர் கான்ட்ராக்டர் கொடுத்து அதுல பணத்தை அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க தவிர ஒரு காலம் தூய்மை பணியாளர்களுக்கான ஆஹ் இதை நல்ல விஷயத்த செய்ய போறதில்லை. அவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ண போறதில்ல, அவங்கள நல்லா ஏமாத்திட்டாங்க.
சார், ஒரு சைடு சார் ஒரு சைடு இந்த மாதிரி தூய்மை பணியாளர்களோட கான்ட்ராக்ட் விடுறாங்க, ஒரு சைடு ஸ்டாலின் இன்னைக்கு வந்து வெளிநாட்டு பயணம் வந்து குடும்ப சுற்றுலா போயிருக்காரு.
சட்டம்
அவரு மட்டும் போனான்னு பரவாயில்ல, அவரோட குடும்பமே போயிருக்காங்க. அப்படிங்கும் போது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எடப்பாடி அவர்கள் வந்து இது முடிக்க வெளிநாடு செல்லும் போதெல்லாம் அவரோட குடும்பத்தோட யாருமே கூட்டிட்டு போனதில்லை. அவர் என்ன வேலைக்கு போறாரோ அது வேலையை முடிச்சுட்டு வந்துருவார். ஆனா இவர் அங்க போய் உட்காந்து ஸ்பீச் கொடுக்குறாரு ஸ்டாலின் அவர்கள் வந்து.
அங்க இருக்க நம்ம சொந்த நாட்டை சொந்த வீட்டுல திருத்தினா மட்டும்தான் மத்தவங்க திருந்துவாங்க. நம்ம நம்மளோட ஒழுக்கத்தை பார்த்தாதான் மத்ததும் திருந்த முடியும். அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வந்து இங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு துரோகத்தை இழைத்து விட்டு அங்க போய் இருக்கிறாங்கல்ல, அங்க போய் ஒரு பெரும் முதலீட்டாளர்களை கொண்டு வர போறோம்னு சொல்றாரு. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த ஸ்டாலின் பொங்கல் ஸ்டாலின் அவர்கள் எப்பவுமே என்னன்னா, இந்த தமிழ்நாடே பத்தி ஒரு கதை கூட உண்டு. நீரோ மன்னன் வந்து உல ஊரே பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போதுல பிடியில் வாசிச்ச கதை அந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இங்க பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்பாவும் மகனும் சேர்ந்து உட்காந்து கூலி படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க கூலிக்காக போராடிக்கிட்டு இருக்கிற இடத்துல இவங்க கூலி படத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப எவ்வளவு ஒரு மோசமான ஸ்டாலின் மக்கள் மீது என்ன அக்கறை இருக்கு, தூய்மை பணியாளர் என்ன அக்கறை இருக்கு. இப்ப நீங்க சொல்றீங்க, அதுதான் சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறாங்க, முதல் முதல் நாள் முதல் காட்சி.
அதெல்லாம் எவ்வளவு பெரிய இவர் ஒரு முதல்வரா இந்த மாதிரி அங்க தன்னுடைய கூலிக்காக தன்னுடைய குழந்தைங்களோட குடும்ப குட்டியோட உட்காந்து நடு வீதியில போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட கூலிய அது சம்பந்தமா பேசாம போய் அப்பா மகனும் உட்காந்து சொகுசா டிவி சினிமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் ஒரு உண்மையான முதல்வரா? நீங்க இப்ப கேட்டீங்க நல்ல ஒரு இவங்க வந்து வெளிநாடு முதல்ல ஈர்க்குங்கிற பொய்யான ஒரு இதை சொல்லிட்டு குடும்பத்தோட இன்ப சுற்றுலா செல்றதுக்கு தான் அந்த ஸ்டாலினும் ஸ்டாலின் குடும்பமும் போயிருக்காங்களே தவிர அவங்க ஒரு காலமும் முதலீடே பண்ண போறதில்லை. அப்படி ஒருவேளை இவங்க அங்க போறதுக்கான நோக்கம் என்னன்னு கேட்டா, ஒண்ணு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இன்ப சுற்றுலா, குடும்பத்தோட அங்க போய் சுத்தணும். இங்க கொள்ளையடிச்ச பணத்தை போய் இவங்களே ஒரு கம்பெனியை செட் பண்ணி அங்க போய் முதலீடு பண்ணி திரும்ப ஒயிட்டா இங்க கொண்டு வர்றதுக்கான ஒரு சுச்சுவேஷனுக்கு தான் போறாங்களே தவிர இவங்க தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் தமிழகத்துல முதலீடு வர்றதுக்காக இவங்க ஒரு காலம் போல. இவங்க குடும்பத்தை சார்ந்த கம்பெனிகளும் இவங்க குடும்பமும் வெளிநாட்டுல முதலீடு பண்ணி அந்த பணத்தை இங்க கருப்பு பணத்தை வெள்ளையா கொள் மக்கள்கிட்ட கொள்ளையடிச்ச பணத்தை வெள்ளையாக்கணும் தான் வந்து இந்த இதெல்லாம் செஞ்சிருக்காங்க தவிர இவங்க ஒரு காலமும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் முதலீடு ஈர்த்துட்டு வரங்கிற நல்ல எண்ணத்துல இவங்க ஒரு காலம் போக மாட்டாங்க. இவங்க ஃபுல்லா ஆக்டிங் டிராமா இன்ப சுற்றுலா தான் போயிருக்காங்க. இது தமிழக மக்களுக்கும் தெரியும், இங்க உள்ள அனைவருக்கும் தெரியும்.
சார் கண்டிப்பா சார். சார் இப்போ சமீப காலமா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு செய்திகள் வந்துச்சு, ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை வந்து அதிமுகவினர் வந்து தா தாக்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்களா சொல்லிதான் தாக்குனாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் பரவுது. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள்
இது முழுக்க முழுக்க பொய். இது வேணும்னே வந்து திமுக காரங்க புரட்சி தமிழர் எடப்பாடியோட இந்த கூட்ட எழுச்சி கூட்டத்தை மக்கள் கூட்டத்தை பொறுத்து கொள்ள முடியாம இந்த விடியா திமுக ஆட்சியினுடைய நிர்வாகிகள் வந்து வேணும்னே ஆள் இல்லாத ஆம்புலன்ஸை அரசியல் பழிவாங்கும் நோக்கத்துல கரெக்டா கூட்டத்தை நோக்கி விடுறாங்க. ஒரு கூட்டம் ரெண்டு கூட்டம் இல்லை, கரெக்டா எல்லா கூட்டத்திலையுமே ஆள் இல்லாத ஆம்புலன்ஸை விட்டு அந்த கூட்டத்தை கெடுக்கணுங்கிற நோக்கத்துல அப்படி விடுறாங்களே, இது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? இது யாராவது ஏற்றுக்கொள்ள?
சார்? உண் இல்ல சார், உண்மையிலே அந்த இதுல அந்த இதுல ஒரு நோயாளியோ இல்ல யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க.
இதே மாதிரி இருந்தா நாங்க எடப்பாடியார் வந்து அப்படி ஒருவேளை இருந்துச்சுன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் வர்ற கூட்டம் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்கா வழி விடுவோம். எங்களுக்கு தெரியாதாங்க, நாங்களும் ஒரு முதல்வரா இருந்திருக்காரு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். அதனால அதை பொறுத்தளவுல வந்து பெர்ஃபெக்டா நாங்க இருப்போம். என்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் ஒரு பாயிண்ட் கூட எதிராக இருக்க மாட்டோம். இவங்க தான் அரசியல் பழிவாங்க நோக்கத்துல வந்து வந்திருக்காங்க. இது நீங்க இன்னொன்னு கனிமொழி எடுத்துக்கோங்க. கனிமொழி கூட்டத்துல இருந்தா ஒரு வந்து வேணும்னே வந்து ஒரு ஆம்புலன்ஸ் போனதாக சொல்லி அவங்கள பிடிச்சு அடிச்சிருக்காங்க. அப்போ அதெல்லாம் கனிமொழி அவர்களுக்கு ஒரு நீதி, எடப்பாடி அவர்களுக்கு ஒரு நீதியா? இது என்ன கனிமொழி அவர்கள் மட்டும் என்ன என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க? இதெல்லாம் ஒரு காலமும் அப்படி நீங்க கேட்கிற கெட்ட எண்ணத்துல இவங்க அரசியல் பழிவாங்க நோக்கத்துல கூட்டத்தை கெடுக்கணுங்கிற நோக்கத்துல அனுப்பப்பட்ட ஆம்புலன்ஸ் தான். நாங்க யாரையுமே தாக்கவும் இல்லை இல்லை. இவங்க வேணும்னே உள்ள கொண்டு விட்டு அங்க அவங்களே ஆட்களை செட் பண்ணி அவங்களே ஆம்புலன்ஸ் இவரை அடிக்கிற மாதிரி ஒரு கெட்ட எண்ணத்துலதான் உருவாக்குறாங்களே தவிர அதிமுக தொண்டர்கள் ஒருபோதும் அப்படி செய்யவே மாட்டாங்க.
சார், இப்ப கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி விஜய் அவரோட மாநாட்டுல எம்ஜிஆரை பத்தி ஒரு சில கருத்துக்கள் சொல்லியிருந்தார் விஜய் அவர்கள். அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன? பிஜேபியும் அதிமுகவும் ஒண்ணு சேர்ங்கிறது ஒண்ணு சேர்ந்து ஒரு பலம் பொருந்திய கூட்டணி கட்சியா இருக்கு. விஜய் அவர்களும் சரி அவரோட பலத்தை காமிச்சிட்டாரு. பத்து பத்து லட்சம் பேரை நான் கூட்டியிருக்கேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டாரு. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
கரெக்ட். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவுல யாரா இருந்தாலும் சரி, நீங்க எந்த கட்சி முத முத ஆரம்பிச்சாலும் சரி, உடனே அவங்க சொல்லுவாங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியை வந்து நாங்க அமைப்போம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போன்ற மாடலை அமைப்போம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போன்று இங்க எல்லாமே இருக்கும், புரட்சி தலைவர் அம்மா போன்று இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுல விஜயும் வந்து அவர் ஏற்கனவே சினிமால இருக்கிறதுனால அவர் எங்களுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு காலமும் எம்ஜிஆர் ஆக முடியாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து மக்களோட மக்களாக ரத்தத்திலையும் சதையிலையும் கலந்து அவருடைய எண்ணங்களும் கருத்துக்களும் சிந்தனைகளும் ஏழை எளிய மக்களுக்காக எத்தனையோ விதமான கருத்துக்களை வந்து விட்டுருக்காரு. அதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இவங்க ஒரு இது கூட்டம்லாம், இது நம்ம கூட்டம் வந்து நடிகர் சிரஞ்சீவிக்கு வந்து அங்க ஆந்திரால பாத்தீங்கன்னா மிக பெரிய கூட்டம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அட்ரஸ் இல்லாம ஆயிட்டாரு. இந்த மாதிரி நடிகர்கள் பின்னாடி போற கூட்டத்தை வச்சா நம்ம ஒரு காலமும் இதை எடுத்துக்கிடவே முடியாது. அதை பொறுத்தளவுல அவர் அவரோட இது அவர் சும்மா அன்னைக்கு வந்து என்ன சினிமால எழுதி கொடுத்த டயலாக ஒரு சும்மா அப்படியே பேசிட்டு போயிருக்காரே தவிர அவர் அரசியல் சார்ந்த கொள்கை இல்லாதவர், எந்த விதமான இதுவும் அவருக்கு எனக்கு தெரியல. எல்லாரும் அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. ஜஸ்ட் அவர் ஒரு திரையில பண்ற ஆக்ஷனை அந்த கூட்டத்துல பண்ணிட்டு போயிட்டாரு, அவ்வளவுதான்.
சார்,
எம்ஜிஆர் யாரோட யாரும் கம்பேரே பண்ண முடியாது சார்.
தேமுதிகவின் பொதுச் செயலாளர் வந்து பிரேமலதா அவர்கள் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து எங்களோட முதுகில குத்திட்டாரு, எம்பி சீட் தரேன்னு சொல்லி, அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்? கூட்டணி கட்சியில தான் சார் இருந்தீங்க.
அப்படி அவங்க நானும் இன்னத்தெல்லாம் பார்த்தேன், அந்த மாதிரி அவங்க எடப்பாடியார் முதுகுல குத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே அவங்க பேசல. என்னோட கிளிப்பிங்ஸ் நானும் பார்த்தேன். அவங்க வந்து இப்போ வந்து உங்களுக்கே நல்லா தெரியும் யாரோடைய நெருங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி, அப்போ யாருடைய வாய்ஸா பேசுறாங்கிறதும் உலக அறிஞ்ச உண்மை. நீங்களே பாத்தீங்க, அவங்க வந்து ஸ்டாலினை புகழ்ந்து பேசும் போதுல எங்களுடைய புரட்சி தமிழர் பொற்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை இகழ்ந்து பேசினாதான் அங்கிருந்து ஏதாவது கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி ஆஹ் அதுதான் இதுல பேக்கப். மற்றபடி எங்க எடப்பாடியார சொல்ற அளவுக்கான தகுதி தமிழ்நாட்டுல எந்த தலைவருக்கும் இல்லை.
சார் கடைசியான ஒரு கேள்வி. நாம் தமிழரோட தலைவர் வந்து சீமான் அவர்கள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு திமுக ஒரு இது வச்சிருந்தாரோ, விமர்சித்து இருந்தாரோ, ஆனா இப்போதைக்கு அதுக்கு ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டுச்சு. விஜயை பத்தி அவர்களை தான் இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு கடும் தாக்கம் இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
நாம் தமிழர் சீமான் அவர் வந்து அவரு ஒரு டிஃப்ரெண்டான ஆக்சென்ட், அவர் ஒரு அவர் அவர் பாட்டுக்கு ஏதோ ஒண்ணு பேசிட்டு அவருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சில மக்களை வச்சுட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது விஜய்க்கும் நாம் தமிழனுக்கும் தான் எனக்கு தெரிஞ்சு போட்டியா இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து தமிழக அரசியல்ல அவங்க ரெண்டு பத்து பர்சன்டேஜ்ல தான் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடக்க போறாங்க. அவங்க அரசியல் களத்தை அவ்வளவுதான். அவங்க ரெண்டு ரெண்டு பேரும் தானே பேசிக்கிட்டு இருக்காங்க. அனில் குஞ்சுங்கார்ல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து விஜயை பார்த்து கரெக்டான பதில் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவங்க
அங்கிள்ன்றாரு இவரு, விஜய் அங்கிள்ன்றாரு. சார் அதை விட இவர் இந்த மக்கள் மரங்கள் மாநாடு, தண்ணீர் மாநாடு, ஆடு மேய்க்கும் மாநாடு அப்படிங்கிற மாதிரி போடுறல சார். இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? இது ஒரு அரசியல் தன்மையா தான் இருக்கா? ஃபர்ஸ்ட் இருக்க உண்மையை நீங்க சொல்லுங்க. ஒரு சாதாரண ஒரு மக்களா சொல்லுங்க. ஒரு மரங்கள் மாநாடு நடத்துறாரு, அது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? தண்ணீர் மாநாடு நடத்துறாரு, ஆடு மாடுகள் மாநாடு நடத்துறாரு, ஆடு மேய்க்கும் போராட்டம் நடத்துறாரு. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இது ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு அழகா?
நீங்க அந்த கேள்வியை கேட்கும் போது சிரிச்சுக்கிட்டே தான் கேட்கீங்க. அப்ப எல்லாரும் மக்கள் எல்லாம் எப்படி பார்ப்பாங்கன்னு சொல்லி நீங்களே பாத்துக்கோங்க. சரி, மக்கள் எல்லாம் அந்த அரசியல்ல ஸ்டாலின் அவர்களுடைய கொடுங்கோல ஆட்சியில வந்து தினந்தோறும் கொலைகளும் கொள்ளையும் நடக்கிற அந்த மோசமான ஆட்சியில கொஞ்ச நேரம் சிரிக்கணும்ல, அதுக்காக என்னத்தையோ ஒண்ணு சீமான் வந்து அப்படி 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 லேசா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. அது அவருடைய கொள்கை, அவர் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு மட்டும்தான் அது சரின்னு சொல்லுவாரு. நம்ம மக்கள் அதை ஒரு காலமும் ஏத்துக்கிட போறது இல்லை. இது வந்து நம்ம மக்களுக்கு ஊடால ஊடால ஒரு சிரிப்பு காமெடியான சம்பந்தமான ஒரு விஷயமா தான் நாங்க பாக்குறோம்.
Okay sir. Sir இதே போன்று நம்ம ஒரு அடுத்த நிகழ்ச்சியில ஒரு நல்ல ஒரு டாபிக் வச்சு பேசுவோம் சார். நன்றி, வணக்கம் சார்.
கண்டிப்பா. Thanks அண்ணா.
ஓகே.